அதுதான் நான் கூட எடுத்துட்டு வந்துடுறேன்.
ஓ, துணு காப்பறான்னு சொல்லிக்கிறாங்க.
ஆமா,
ஆக பொன் பொருளாம் எடுத்து போனாலும் பரவாயில்ல.
கூட அந்த 50,000 டீ பத்திரமா வச்சுக்க.
இரு, பொன் பொருளை எடுத்து போனாலும் பரவாயில்ல, அவன் ஒண்ணு போட்டு குழப்பி போவான்.
ஐயோ,
அதனால என் கூட வர ஒரு கண்டிஷன், என்கிட்ட 50,000 இருக்குதுன்னு நீ யாருன்னு சொல்லக்கூடாது.
கூட வரட்டா? ஆ ஆ, இன்னொன்னு, என்கிட்ட அந்த 50 பவுன் இருக்குதுன்னு
ஏய்
இருக்குது.
யார்கிட்டயும் சொல்லக்கூடாது.
வா போலாம், ஜல்தி வா வா.
ஏய் ஏய் அண்ணே வாடா மாப்பிள.
ஏய், ஆறாது ஆறா 300 நாற்பது.
வாங்க மச்சான். ஏய்
ஆ மச்சான், முன்னோடி ஆனா உங்க அம்மாளுக்கு பொண்ணோட என்னவா உங்கம்பா.
டேய், என்னடா மச்சான் கிச்சான்ற?
ஏய்
என்ன
சரி,
ஏய்
இதை போட்டுட்டு இருக்கிற?
அதெல்லாம் சொல்றேன், இங்க அதை அப்புறமா சொல்றேன்.
ஏய்
வா.
ஏண்டா மேலே ஏண்டா கை போட்டு பேசுறேன்?
இப்ப அப்படி சரி, கையை கட்டிட்டு பெரிய மனுஷர் தலைவர் இவர்.
புடுறா. நான் எப்பேற்பட்ட ஆளு?
ஆமா.
கை கட்டுறா.
ஏங்க எங்களுக்கு வாய் நம நமன்னு இருக்குது,
ஏய் இருக்குது,
அதுக்கு
வெத்தலை போட்டா பரவாயில்லன்னு இருக்குது.
பரவாயில்ல இருக்குது.
வெத்தலை வேணுமா?
ஒரு வெத்தலை இருந்தா கொடுங்களேன்.
என் பொண்டாட்டிகிட்ட ஒரு வெத்தலை தான் இருக்குது, அதை கேட்க முடியாது.
ஆமா, அவராச்சும் எத்தனை பக்கம் கேட்கறாரு. நான் புயல போற பழக்கம், புயல இருந்தா கொடுங்க.
அது அந்த புயல காம்பு தான் இருக்குது.
சாவு புயல தான் இருக்குது, அது நமுத்து போச்சு, கிள்ள முடியாது.
ஆமா, அது மண்ணுக்கிட்டு தான் இருக்கும், அது கிள்ள முடியாது.
சரி, அவன் போல போட்டு பழக்கம், நான் பீடி சீடை குடிச்சா பழக்கம்.
ஆ ஆமா ஆமா.
ஒரு பீடி இருந்தா கூட
என்கிட்ட ஒரு சுருட்டு தான் இருக்குது,
ஆ
ஏன் அதை எடுத்து கொடுக்க முடியாதா?
அதுதான் புகை நிறைய வரும்.
குடிச்சு போடுற கம்மன்ற. இப்ப தாங்கள் எங்க போறீர்கள்?
கத்தி எதுக்கு எடுத்து வந்துக்கிறேன்? சேவிங் பண்ணவா?
பண்ணி போடுற கம்மன்ற.
இல்லை, நான் காட்ட மாட்டேன்.
இப்ப நீங்கள் எங்க போறீர்கள்?
நான் எங்க
நான் மாடு பிடிக்க போறேன், நீங்க யாரு? அது ஏன்டா நீ கேக்குற?
இங்க வா.
ஆ
இங்க ஏற்கனவே திருடகுமார் அதிகம்.
அதிகம்.
ஆமா,
ஏற்கனவே ஊருக்குள்ள பேசிட்டாங்களா இல்லையா?
ஆமா
பேசிக்கிட்டாங்க.
இந்த வனத்துல போனா திருடனும் அடிச்சு புடிக்கணுவே சொல்றீங்களா இல்லையா?
ஆ ஆமா ஆமா.
சொல்லிருக்காங்க.
நாங்க அம்மா பண்ணிக்கிறேன்.
ஐயோ, ஏ நீங்க யாரா?
அந்த அந்த திருட்டு
ஏங்க ஏங்க, இந்த மாதிரி அந்த 50,000 பத்திரம்.
ஏண்டி? ஏ 50 பவுன் பத்திரம்
ஐயோ பத்திரம்.
பத்திரம்லாம் இப்ப போட்டுறேன் கம்முனுங்க வா.
ஏ
ஏண்டாங்க வாயா பெரிய புளுத்தி ஆட்டம்.
மயிறு முடியாதுடா.
ஏ
டேய் போடுறாங்க மொத்தம்.
தலை தலை வலிக்குதுடா, கம்முன்னு இருங்கடா.
ஏதான் கொடுப்போம்.
ஏய் போடுறேன்,
முதல்ல வந்திருக்க
ஏங்க, என்கிட்ட 50 பவுன் இருக்குதுன்னு நீங்க சொல்லாதீங்க.
ஏண்டி?
உங்ககிட்ட 50,000 இருக்குதுன்னு நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லாத.
இங்க வா. இப்ப இது என்னன்னு கேட்டேன்னு தெரியுதா?
பகவானே. ஏ
இது என்னன்னு தெரியுதா?
ஏன் தாலி?
ஒரு பொம்பளை உங்க அம்மா கழுத்தை பிடிச்சி உம்மா வறுக்கு வறுக்குன்னு தாலி அறுத்தேன்.
ஆமா ஆமா
தாலி அறுத்து மாட்டி முடிச்ச உடனே உங்க அம்மா பாடி அறுத்தேன்.
ஆமா ஏ ஆமா
ஏன்னா பாடிக்குள்ள முட்டையா இருந்தது, அதுல தான் பவுன் வச்சிருப்பானே. பாடி அறுத்து முடிக்கிறதுக்குள்ள அங்க புலி வந்துச்சு.
ஆமா போலீஸ்.
போலீஸ்ரா?
ஆமா
அப்படியே பாடி மட்டும் புடிக்கிட்டு வந்துட்டேன்.
ஆ ஆமா.
தாலியும் பாடி வந்துருச்சு. இப்ப ஊமனா கழட்டெல்லாம்
அப்ப நீங்க திருடனா?
ரைட்டு. நவரு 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 நவரு.
இல்ல,
அட என்ன கரகமாடோ.
இப்படி திரும்படா.
உனக்கு பிடிச்ச வந்திருக்கிற.
ஐயோ
இங்க
ஏங்க
போடு.
நம்மளுக்கு என்ன கரகமோ.
என்னடா கரகம்? தெரியும் தெரியும்.
ஏங்க, அந்த
ஓ,
ரைட்டா போடுறா.
பசங்களை போட்டுக்கிட்டு அடிச்சுட்டு போறீங்க. அடிக்க.
அவங்க என்ன அடிக்கிறாங்க, நான் அவனை அடிக்கிறேன்.
பட்டிமன்றம்டா பட்னா பிளாட்ஃபாரம்.
ஏ நீங்க யாரு முகத்துல மூச்சேனோ? ஐயா மயிறு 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 ஏய் மயிறு
இங்க பாருங்கடா, நீங்க நல்ல சரியான ஆம்பளையா இருந்தா எங்க வீட்டுக்காரர சட்டியை நல்லா கழட்டி போட்டு அடிக்கடா.
ஏய் பேசிக்கிட்டே நேரம் முடிப்பலாம் பாக்குறாங்க.
ஏய்
அம்மா கழட்டுறா லுங்கி கழட்டுறா.
கைட்டுடா.
இது என்னடா இது? ஏய், இப்படி திரும்புடா, இப்படி திரும்ப.
போடுறா போடுறா மாதிரி ஒயர் இருக்குதா?
ஐயோ
நீ தானே ஓடா. நான் பாத்துக்கிறேன். என்ன பொம்பளை பாவாடை கட்டி வந்துருக்க?
இதே
ஏய் கழட்டு.
நான் லிங்கி எடுத்து வாடி என்ன அவன் எங்க பாட்டி பாவாடை எடுத்து வந்து கொடுத்துட்டான்.
சரி, அவர்ரா உன் பாவாடை, அவர்ரா உன் பாவாடைய. ஆமா, திருடனே திருடன், நாங்க கேடு கட்ட திருடன்.
ஏடு
உர்றா உர்றா நான்
ஏன்றாங்க.
எங்க பழக்கம் என்னன்னு தெரியுமா?
ஏய் ஆமா, அக்காளுக்கு புள்ளை கொடுப்போம்.
அம்மால கெடுப்போம், அப்பாளுக்கு புள்ளை கொடுப்போம். ஆமா,
சரிடா வேண்டாம், ஆஸ்பத்திரியில் ஊசி போடுற மாதிரி வச்சுக்காதீங்கடா.
அங்க வச்சா குத்துனேன் டைம்.
ஏ பசங்களா, நல்லா ஆம்பளையா இருந்தா எங்க வீட்டுக்காரர் பேண்ட் நல்லா கைட்டு போட்டு அடிக்கடா.
ஏய் ஏய்
சீனடா விடுறாங்க. அம்மா கராத்தாவை கட்டுற
ஏய்
கழட்டுற பாண்ட மேல போயிரு.
இப்படி அடிப்பேன் நானு.
பேண்ட் கைட்டுமா?
ஏன்றா
கழட்டுற கழட்டு
அடிப்பேன். எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் சரி. ஏய் என்ன என்ன வச்சிருக்கிறா?
ஏய் இல்ல, ஏய் இருடா இருடா,
மோளது இருக்குது.
கழட்டுற.
கைட்டு என்ன பண்ண போறீங்க?
உன ஓம்ப
உன்னை புடிச்சு புடிச்சு போறான்.
ஐயா வலிக்கும், நானும் காட்ட மாட்டேன். சரி
அப்ப வலிக்கலைன்னா அப்ப கொடுத்துருவியா?
சரி, இரு இரு, அப்படியே காட்டுறேன். காய்ச்சி கொடுக்குறீங்களா?
ஏங்க அந்த 50,000 பத்திரம்.
கழட்டுறாங்க பொண்ணு கட்டி கழட்டுறா.
எங்க வீட்டுக்காரரு இந்த கையில பத்தி பார்த்தா அடிப்பாரு, இந்த கையில பத்தி பார்த்தா அடிப்பாரு, இந்த கையில பத்தி பார்த்தா அடிப்பாரு.
அடிச்சு போடுங்க. கம்மன்றீங்க. இங்க பாரு, பாடியில
எப்படி எப்படி?
ஏய் இன்னும் என்ன வச்சிருக்கா?
எங்க வீட்டுக்காரரு இந்த கையால பத்தி வேற அடிப்பாரு, இந்த கையால பத்தி வேற அடிப்பாரு.
ஏய் என்ன என்ன வச்சிருக்கா?
இவங்க அடிச்சுட்டே இருக்கிறாங்க. ஏய்
ஏய் ஏன்றா.
அங்கங்க வச்ச அப்படியே அடி.
மேல வாங்க, அடியில் துட்டு கடியில துட்டு கடியில.
இன்னும் என்ன வச்சிருக்கிறா?
ஏ அவங்க ஐயோ கோமலாக்குறாங்க.
ஏய் ஏய்.
ஏய்.